ஆடிப்பூரத்துக்கு சாமிக்கு எனக்கு பிடிச்ச கலரில் வளையல் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு ரொம்ப மாலையெல்லாம் போட தெரியாது, தெரிஞ்சது மாதிரி வச்சுட்டேன் சாமிக்கு. எங்கள் வீட்டில் உள்ள சாமியெல்லாம் காமிக்கிறேன். அந்த மூலையில் இருக்கிறார்ல அவர் வந்துட்டு பிள்ளையார், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய கிருஷ்ணன், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய முருகன், முகமே தெரியல அவருக்கு. அதுக்கப்புறமா என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஐயப்ப சாமி, மண்டைக்காடு பகவதி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், மேல்மருவத்தூர் அம்மன், இன்னொரு அம்மன். நான் நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்கேன். இது ஒரு சின்ன பூஜைனா கூட அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. உண்மையான மனசோட யாருக்கு எந்த தீங்குமே செய்யாமல் கடவுளுக்கு ஒரு சின்ன துளசி இலையை வச்சா கூட அவங்க அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. இது யூடியூப்பில் இவங்க சொல்கிற ரூல்ஸை பார்த்தாலே சாமி கும்பிடக்கூடிய இந்த மூடே போயிடும். அப்படி அவ்வளோ ரூல்ஸு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. கடவுள் மேலே உண்மையான பக்தியோட சாமிக்கிட்ட கேளுங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். சாமி கும்பிட்றதுக்கு நாள் கிழமை டைம் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. நான் அப்படி தான் கும்பிட்டுட்ருக்கேன்.